வணக்கம் நண்பர்களே, Imayam T P T real estate Chennai. So இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்திங்க அப்படின்னா vandalur railway station எக்ஸாக்டாக ஒரு கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. முப்பத்தி ஆறுக்கு ஐம்பத்தஞ்சு South facing residential area, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியா. சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஃபுல்லாக வீடுகள், அப்பார்ட்மெண்ட் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியானது அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான இடமா இருக்கும் அப்படின்றது கூட கண்டிப்பாக அந்த இடத்துல சொல்லிக்கலாம். சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. அதே போல் முன்னே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுக்கு ஐம்பத்தஞ்சு ரேட் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி அறநூறுவா per square feet negotiable சொல்லியிருக்காங்க. கொஞ்சமாக negotiable பண்ணி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, நீங்கள் சுற்றி பார்க்கலாம். வீட்டில் மகாலட்சுமியோட வாங்க. வீடு பார்த்திங்க அப்படின்னா உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வீடு இல்லைன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. வண்டலூர் சரௌண்டிங்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேட்டு கிடைக்கிறது கொஞ்சம் பெரிய விஷயந்தான். ஏன்னா நீங்கள் வண்டலூரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறமா எந்த அளவுக்கு ரேட் வந்து க்ரோத் ஆகிருக்கு அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டுக்கு அப்படியே பேக் சைடில் ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா நாம அனுபவிச்சிக்கலாம். இந்த லேஅவுட் போடும்போது இது வந்து கடைசி பிளாட்டாக இருக்கும், கோர்ஸ் எதுவும் இருக்காது. பேக் சைடில் இருக்கிற நானூறு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து யாருமே இது வந்து பார்த்திங்கன்னா அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஏன்னா இந்த பிளாட்டுக்கு பேக் சைடில் இருக்கிறது வேறு லேஅவுட்டு, இந்த பக்கம் இருக்கிறது பழைய பூர்வீகமாக இருக்கிற லேஅவுட்டு, இந்த லேஅவுட்டு தான் தனி. அப்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இதை வாங்குறவங்களுக்கு அந்த நானூறு ஸ்கொயர் ஃபீட் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கக்கூடிய ஒரு இடமா கண்டிப்பாக இது பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. நம்ம அந்த ரோடு விற்று பார்த்திங்கன்னா இது பதினாறு அடி ரோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி மாதிரி தெரியாது, எல்லாம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி கட்டியிருக்காங்க. அதாவது கொஞ்சம் ரோடு பெருசாக இருக்குன்றதுக்காக எல்லாருமே தள்ளி தான் கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சரௌண்டிங்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எத்தனை வீடு இருக்குது, எவ்வளோ வீடுகள்லாம் இருக்குது Residential area அப்படின்றத நீங்கள் இப்போ பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். தெரியுதுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. நீங்கள் அங்கே மெயின் ரோட்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா கூட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாக்கபிள் வந்தீங்கன்னா கூட ஃபுல்லாகவே வீடுங்க தான். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி அறநூறுபா negotiable சொல்லியிருக்காங்க. முன்ன சொன்ன மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. வீட்டில் மகாலட்சுமியோட வாங்க. கண்டிப்பாக இந்த ப பட்ஜெட்டில் அங்கே நீங்கள் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவை இதை பூர்த்தி செய்யும் அப்படின்றத கண்டிப்பாக ஆணித்தரமாக நம்ம சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்றத கண்டிப்பாக நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கலாம். அவ்வளோ நாளாக நான் என் கண்ணிலே படலை, இந்த ஏரியாவிலே நான் இருக்கேன். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியானது நமக்கு வந்து வந்திருக்குது. அதனால் நேரடியாக உட்காந்து நம்ம பேசி ரேட்டை வந்து நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம். யாருக்காவது தேவை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், இல்லை call பண்ணுங்கள். உங்களுக்கு பதிலளிக்க காத்துட்ருக்கேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் கூட நான். நன்றி.